பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 6 முக்கோணவியல் பயிற்சி 6.1 ஆறாவது கணக்கு பார்க்கிறோம். பின்வரும் முற்றொருமைகளை நிரூபிக்கவும். இரண்டு சப்டிவிஷன்ஸ் இந்த கேள்வியில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முற்றொருமையானது sin A minus sin B by cos A plus cos B plus cos A minus cos B by sin A plus sin B equal to denominator சேமாக இருந்ததுன்னா நியூமரேட்டர் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ இந்த ரெண்டையும் குறுக்கு பெருக்கம் பண்ணிக்கலாம். அதே போல் cos A plus cos பியால் இரண்டாவது உறுப்போட நியூமரேட்டரை மல்டிபிள் பண்ணிக்கலாம். Sin A minus sin B பெருக்கல் sin A plus sin B, இடையில ப்ளஸ் குறி, cos A minus cos B பெருக்கல் cos A plus cos B by common denominator cos A plus cos B பெருக்கல் sin A plus sin Bன்னு எழுதிடலாம். நியூமரேட்டரில் இருக்கக்கூடிய மதிப்பில் sin A minus sin B, sin A plus sin B, A minus B, A plus பிங்கிற வடிவத்தில் இருக்கிறதுனால சூத்திரத்தை இயற்கணித முற்றொருமையை பயன்படுத்துகிறப்ப sin square A minus sin square பின்னு கொடுத்துடலாம். இதே போல் இரண்டாவது மதிப்பு cos A minus cos B, cos A plus cos B, A minus B, A plus பிங்கிற வடிவத்தில் இருக்கிறனால cos square A minus cos square பின்னு கொடுத்துடலாம். By common denominator cos A plus cos B பெருக்கல் sin A plus sin B. Numerator உறுப்புகளில் ஏ உறுப்புகள் தனியாகவும் பி உறுப்புகள் தனியாகவும் ஜாயின் பண்ணுறோம்னா sin square A plus cos square A இதை ரெண்டையும் ஒன்றா எழுதிக்கலாம். Sin square A plus cos square A. அடுத்து பி உறுப்புகள் ரெண்டுலையும் மைனஸ் குறி பொதுவாக இருக்கிறதுனால மைனஸை வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா sin square B plus cos square B by common denominator என்ன? Cos A plus cos B பெருக்கல் sin A plus sin B. Sin square A plus cos square A மதிப்பு 1 minus 1 by cos A plus cos B பெருக்கல் sin A plus sin B. 1 minus 1 மதிப்பு 0, 0 by cos A plus cos B பெருக்கல் sin A plus sin B. 0 by ஏதாவது எந்த ஒரு எண் டினாமினேட்டரில் இருந்தாலும் மதிப்பு 0 தான் என்பது RHS ஆக இருக்குது. Therefore LHS equal to RHS என நிரூபிக்கப்பட்டது. அடுத்து இரண்டாவது சப்டிவிஷன் எடுக்கிறோம். இரண்டாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முற்றொருமையானது sin cube A plus cos cube A by sin A plus cos A என கொடுக்கப்பட்டுள்ளது. Plus sin cube A minus cos cube A by டினாமினேட்டரானது sin A minus cos A என உள்ளது. ஈக்குவல் டு 2ன்னு காட்டணும். எல்ஹெச்எஸ் மதிப்பு எடுக்கிறோம். எல்ஹெச்எஸ்ல கொடுக்கப்பட்டுள்ளது sin cube A plus cos cube A by sin A plus cos A. இரண்டாவது உறுப்புல sin cube A minus cos cube A by sin A minus cos ஏன்னு இருக்கு. இதை எழுதிட்டோம். நியூமரேட்டரில் sin cube A plus sin cube A cos cube ஏக்கும் sin cube A minus cos cube ஏக்கும் ஃபார்முலா சூத்திரத்தை பயன்படுத்துகிறோம். அதாவது A plus A cube plus B cube எனும் பொழுது formula A plus B into A square minus AB plus B square. அதே போல் A cube minus B cube எனும் பொழுது ப்ராக்கெட்டில் மைனஸ் இருக்கிறப்ப இதுலேயும் முதல் உறுப்பு மைனஸ் தான், A minus B, A square plus AB plus B square. இதை பயன்படுத்துகிறோம். பயன்படுத்தி நியூமரேட்டரில் எப்படி எழுதிக்கலாம்? A plus B, A plus B எனும் பொழுது sin A plus cos A into A square sin square A minus AB sin A cos A plus B square, B square எனும் பொழுது cos square A by டினாமினேட்டரானது sin A plus cos ஏன்னு இருக்குது. இதே போல் இரண்டாவது உறுப்பு எழுதிக்கலாம். இடையில ப்ளஸ் குறி இருக்குது. A minus B sin A minus cos A பெருக்கல் A square sin square A plus AB sin A cos A plus B square cos square A by denominator உறுப்பானது sin A minus cos ஏன்னு இருக்குது. இதில் கேன்சல் ஆகிறது sin A minus cos A, sin A minus cos A cancel, cos sin A plus cos A, sin A plus cos cancel ஆகுது. ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்புகளில் sin square A plus cos square A முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். மதிப்பு 1 மைனஸ் இரண்டாவது உறுப்பாக sin A cos ஏன்னு இருக்குது. ப்ளஸ் அடுத்த ஒன்றுலையும் sin square A plus cos square A என்பது 1 ப்ளஸ் sin A cos ஏன்னு இருக்குது. டினாமினேட்டர் டோட்டலாக கேன்சல் ஆகிடுச்சு. Minus sin A plus minus sin A cos A plus sin A cos A cancel ஆகுது. 1 ப்ளஸ் 1ஓட மதிப்பு 2 ஈக்குவல் டு RHS. Therefore நிரூபிக்க வேண்டியது LHS equal to RHS என நிரூபிக்கப்பட்டது. Thank you.